வணக்கம் மகளே. கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் ரயில் நிலையம் காலையில் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அன்னைக்கு காலையில் வித்யா தன்னுடைய தோழியுடைய வருகைக்காக ரயில் நிலையம் வாசலில் காத்துக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய தோழி வர்றதுக்காக தன்னுடைய இருசக்கர வாகனத்திலிருந்து அவரை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ அந்த ட்ரெயின் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சரி அங்கே என்னெல்லாம் விஷயங்கள்லாம் நடக்குது, அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் வந்து கவனிச்சுக்கிட்டே தன்னுடைய நேரத்தை வந்து போக்கிட்டு இருக்காங்க. அப்படி வித்யா வந்து கவனிக்கிட்டு இருக்கும்போது அந்த ரயில் நிலையத்தில் பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு அறுபது வயது மதிக்கத்தக்க ஒரு பிச்சை எடுக்கிற பெண்மணியை வந்து கவனிக்கிறாங்க. அந்த பிச்சை எடுக்கிற பெண்மணி வந்து அந்த ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் வந்து பழங்களை எல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உடைகள் வந்து அழுக்கு படிந்த அழுக்கு படிந்தும் கிழிந்தும் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அவங்க அந்த பிச்சை எடுக்க பெண்மணியுடைய பக்கத்தில் இரண்டு பழைய பைகளும் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து வித்யா நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பிச்சை எடுக்கும் பெண்மணியோ மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் ஒன்று கூட உதிர்ந்து விடாதபடி அந்த பழங்களை நேர்த்தியாக கவனமாக வந்து பறிக்கிறாங்க. இப்படி அந்த பிச்சை எடுக்க பெண்மணி வந்து அறுபது வயதுலையும் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்கிறது வந்து வித்யாவுடைய கவனத்தை ரொம்ப ஈர்க்குது. அது மட்டும் இல்லை, இதை தொலைவில் இருந்து கவனித்த வித்யா அந்த பெண்மணி கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா அந்த பெண்மணியுடைய உடல் மொழிக்கும் அவரது உடைக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அந்த ரெண்டுக்குமே வந்து தொடர்பே இல்லாத மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வித்யா கவனிக்கிறாங்க. சரி நம்ம போயிட்டு எப்படியாவது அவங்ககிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துகிட்டு அந்த பெண்மணி கிட்ட போய் பேசுகிறாங்க. கிட்ட போனோடனே தான் இப்போ கவனிக்கிறாங்க, அந்த பெண்ணுடைய முகம் வந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கு. அப்போ வித்யா வந்து அந்த பிச்சை எடுக்கக்கூடிய பெண்மணி கிட்ட கேட்குறாங்க, அம்மா சாப்பிட்டீங்களா, சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த பிச்சை எடுக்க பெண்மணி இந்த வித்யாவை பார்த்துட்டு, வேண்டாம், கடை வந்து ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவோட இருசக்கர வாகனத்தையே பார்க்குறாங்க. அப்போது அந்த பிச்சை எடுக்க பெண்மணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கடைகள் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது, நீங்கள் அங்கே தான் போய் எனக்கு வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பிச்சை எடுக்க பெண்மணி இருசக்கர வா அந்த வித்யாவுடைய இருசக்கர வாகனத்தை பார்த்தது பார்த்துக்கிட்டே இருக்கிறத வித்யா புரிஞ்சுக்கிட்டு, கொஞ்சம் இருங்கம்மா நான் போய் வந்து கடையில் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் ரெண்டு நான்கு இட்லியும் ஒரு வடையும் வாங்கிட்டு வந்து அந்த பிச்சை எடுக்கக்கூடிய பெண்மணி கிட்ட கொடுக்குறாங்க. உடனே அந்த பிச்சை எடுக்க பெண்மணி பசியோடு இருந்திருப்பாங்க போல், அவங்க உடனே அந்த இட்லியையும் வடையும் வாங்கி கையோட சாப்பிடவும் ஆரம்பிக்கிறாங்க. அதை அவங்க சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அப்போ பிச்சை எடுக்கக்கூடிய பெண்மணி வந்து தான் சாப்பிட்டு இருந்த அந்த சாப்பாடை முடித்த பிறகு அந்த வித்யா வாங்கிட்டு வந்த அந்த சாப்பாடை வந்து கெட்டி கொடுத்த அந்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் பேப்பர். அந்த இங்கிலீஷ் பேப்பரை வந்து அப்படியே வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வித்யாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னடா ஒரு பிச்சை எடுக்க பெண்மணி ஒரு இங்கிலீஷ் பேப்பரை வந்து படிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் யார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வித்யா வந்து ஆச்சரியமாக வந்து கேட்குறாங்க. அதுக்கு அந்த பிச்சை எடுக்கக்கூடிய பெண்மணி சொல்கிறாங்க, என்னுடைய பேர் வந்து வல்சா, நான் வந்து முப்பத்தி மூணு ஆண்டுகளாக நான் ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இப்போ ஓய்வு பெற்றுட்டேன், என்னுடைய மகனையும் கணவனையும் பிரிந்து நான் இப்போ வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், பிச்சை எடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே வித்யாவுக்கு வந்து தூக்கி போட்டுருச்சு. எனது ஆசிரியரா அப்படின்னு சொன்ன உடனே சில நொடிகள் வந்து அவங்க பதறி போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் சரி, இந்த ஆசிரியரை வந்து ஏன் இவங்க வந்து இந்த மாதிரி கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியரை சில புகைப்படங்கள் உடனே அந்த சம்பவம் நடந்த இடத்துல வந்து சில புகைப்படங்களையும் எடுத்துறாங்க. எடுத்துட்டு நீங்கள் எங்கம்மா வந்து ஆசிரியர் வேலை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொல்கிறாங்க, நான் வந்து கேரளாவில் மலப்புரத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாஹியா அப்படிங்கிற ஒரு பள்ளியில் தான் நான் கணித ஆசிரியராக வந்து வேலை செஞ்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே வித்யாவை வந்து மேலும் கலங்கிருச்சு. சார், இவ்வளோ முப்பத்தி மூணு ஆண்டுகளாக ஆசிரியராக வேலை செஞ்சவங்களுக்கு இப்படி ஒரு நிலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்புறம் அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு நிகழ்வை வந்து படித்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. ஒரு ஆசிரியர் வந்து பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வாழ் வித்யாவுடைய வாழ்க்கையில் அன்னைக்கு தான் முதன் முதல்ல அவங்க கேள்விப்படுறாங்க. இதனால் அவங்க மனசு வந்து ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆசிரியரும் கொஞ்ச நேரம் இவங்ககிட்ட பேசிட்டு அவங்க தன்னுடைய பழைய அந்த சா அந்த பையை எடுத்துக்கிட்டு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. இவன் இருந்தாலும் வந்து ஆசிரியராச்சே அப்படின்னு சொல்லி வச்சக்கண்ணு வாங்காமல் வித்யா வந்து அந்த ஆசிரியர் நடந்து போகிற தூரத்தை தூரமாக நடந்து போகிற வரைக்கும் அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலே வந்து அவங்களுடைய தோழியும் வந்துடுறாங்க. வந்த உடனே அவங்க தோழியை வந்து அழைச்சிக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கும் வந்துடுறாங்க. இருந்தாலும் காலையில் பார்த்த பெண்மணி மாலை வரைக்கும் வித்யாவுடைய மைண்டுக்குள்ளே அவங்க தான் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வித்யா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. மாலை நான்கு மணி, காலையில் பார்த்த பெண்மணியை குறித்து மாலை நான்கு மணிக்கு தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பதிவை வந்து போடுறாங்க. அந்த ஆசிரியருடைய சில புகைப்படங்களையும் சேர்த்து தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து தான் நடந்த காலையில் பார்த்த ஒரு பெண்மணியும் அவங்க யார் என்ன ஏது அப்படிங்கிற விஷயத்தையுமே வந்து அவங்க அதில் பதிவிடுறாங்க. வழக்கமாகவே ஃபேஸ்புக்கில் வந்து வித்யா நிறைய பதிவுகள் வந்து பதிவு பதிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இதுவும் ஒரு பதிவு நினச்சி அவங்க சாதாரணமாக வந்து ஒரு பதிவு போட்டுட்டு அப்புறம் மற்ற வேலைகளெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. மறுநாள் காலையில் வந்து அந்த ஃபேஸ்புக் பக்கத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. ஏன்னா அவங்களுடைய பதிவில் அவங்க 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 அவங்களுடைய வார்த்தைகளையும் அந்த புகைப்படங்களையும் படிக்கிறவங்களை வந்து கடந்து போக முடியாத அளவுக்கு ஒரு துயர் கொள்ளக்கூடிய வகையில் தான் அந்த பதிவே இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில் அவங்க அந்த ஃபேஸ்புக் பக்கத்தை பார்க்கும்போது திகைத்து போயிட்டாங்க. ஏன்னா வித்யாவுடைய பதிவுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் வந்து அந்த பதிவை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அன்றைய நாள் அந்த செய்தி அந்த விஷயமே வந்து வைரல் ஆச்சு. சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆச்சு. இந்த பதிவுக்கு வந்திருந்த கமெண்டுகள் எல்லாம் படிக்கும்போது வித்யாவே வந்து திக்குமுடாடி போய் ஆடி போயிட்டாங்க. தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லாருமே வந்து அந்த முப்பத்தி அந்த பிச்சை எடுக்கக்கூடிய அந்த ஆசிரியருக்கு உதவுறதுக்கு முன் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர் என்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து கேரளாவுடைய ஒட்டுமொத்த இணையத்தையுமே வந்து ஆக்கிரமிச்சிச்சு. ஒரு பள்ளி ஆசிரியர் முப்பத்தி மூணு ஆண்டுகளாக வேலை செஞ்ச ஒரு ஆசிரியர் இப்படி பிச்சை எடுக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த விஷயம் ஒட்டுமொத்த கேரளாவே வந்து உலுக்கி போட்டுச்சு. அது மட்டும் இல்லை, வந்திருக்கக்கூடிய பல கமெண்டில் ஒரு கமெண்ட் வந்து, நாங்கள் மலப்புரத்தில் இருந்து இப்போ திருவனந்தபுரம் வந்துக்கிட்டு இருக்கோம், எங்களுடைய ஆசிரியரை நான் எங்களோட அழைச்சிக்கிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சில பேர் வந்து அதில் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
இந்த கமெண்ட் செய்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லி அலசி ஆராயும் போது தான் அது மலப்புரத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாஹியா பள்ளி ப அந்த பப்ளிக் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் அப்படிங்கிறதையும் வித்யா வந்து அறிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கமாண்டில் கொடுக்கப்பட்டிருந்த முன்னாள் மாணவர்களை தொடர்பு கொண்ட வித்யா வந்து, நான் வல்சா ஆசிரியரை வந்து ரயில் நிலையத்தில் இந்த இடத்துல தான் நான் பார்த்தேன், அங்கே தான் அவங்க இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், நான் போய் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சற்றும் தாமதிக்காமல் அந்த ஆசிரியர் சந்தித்த அதே இடத்துக்கு வித்யா போய் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே அவங்க இல்லை. ரயில் நிலையத்தில் பல இடங்கள்ல அவங்க தேடியும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. உடனே சரி என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி வீடு திரும்பி வர்றாங்க. மறுநாள் கா மறுநாள் காலையில் ஒரு ஆறு மணிக்கிட்ட திரும்பவும் வந்து தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து அந்த வல்சா ஆசிரியர் கொடுத்த அடுத்த ஒரு பதிவை வந்து போடுறாங்க. அதில் அந்த ஆசிரியருடைய புகைப்படத்தை பகிர்ந்து அந்த ஆசிரியரை அழைத்து செல்ல இப்போ மலப்புரத்திலிருந்து அவங்களுடைய முன்னாள் மாணவர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆசிரியரை வந்து மீட்டு அவங்கக்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது நம்ம திருவனந்தபுரம் மக்களுடைய கடமை. அதனால் ஆசிரியரை கண்டுபிடிக்க எனக்கு உதவுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த தன்னுடைய தொலைபேசி என்ன, தன்னுடைய தொலை மொபைல் நம்பரை வந்து வித்யா தன்னுடைய மொபைல் நம்பரை வந்து அந்த பதிவில் வந்து சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், அந்த ஆசிரியரை வந்து மீட்டெடுக்கணும், அவங்கள காப்பாற்றி அவங்கள முன்னாள் மாணவர்களோட அனுப்பி வைக்கணும், எனக்கு உதவுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போடுறாங்க. இந்த கமெண்டுகளும் உடனே நிறைய வந்து ஷேர் ஆகுது. அப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி, அந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவன் என்ன பண்ணுறான்னா, அந்த ஆசிரியரோட வல்சாவுடன் இருக்கக்கூடிய குரூப் ஃபோட்டோவை பள்ளி காலத்தில் எடுக்கப்பட்ட அந்த புகைப்படத்தை வந்து அவங்களுடைய அந்த கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுறாரு. மாணவர்களோடு ஆசிரியர் இருக்கிற புகைப்படத்தை பார்த்ததுமே வித்யா வந்து நெகிழ்ந்து போயிடுறாங்க. சரி, நம்ம மீண்டும் போய் நம்ம ரயில் நிலையத்தில் போய் தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் வந்து ரயில் நிலையத்துக்கு போகிறாங்க. அவங்க போன அதே நேரம் மலப்புரத்தில் இருந்து அந்த மாணவர்களும் திருவனந்தபுரத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. ரயில் நிலையம் வந்ததுமே வித்யா அங்கே இருக்கக்கூடிய சிலர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பெண்மணி வந்து பிச்சை எடுப்பாங்களா, அவங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அது மட் அது மட்டும் இல்லை, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய காவலர்கள்ட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெண்மணி பிச்சை எடுப்பாங்க, அவங்க வந்து ஒரு ஆசிரியர், அவங்களுக்காக அவங்கள மீட்டெடுக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி, அவங்கள தேடுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி பல மக்களுடைய பிரார்த்தனைகளுக்கு மத்தியில் அன்றைய தினம் காலையிலேருந்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. கரெக்டாக ஒரு பத்து மணிக்கிட்ட அந்த ஆசிரியர் வித்யாவை கண்டுபிடிச்சிட்டாங்க. இரண்டு நாட்களாக ஆசிரியர் பற்றிய நினைவுகளுடன் தேடலிலும் இருந்த வித்யாவுக்கு ஆசிரியரை கண்டதுமே உணர்ச்சி வசப்படுறாங்க. உடனே ஆசிரியர் அழைச்சிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தம்பனூர் காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு முன்னாள் மாணவர்களும் இன்னும் சிலரும் வித்யாவோட வந்து இணையிறாங்க. அப்போது காலையில் ஒரு பத்து இருபத்தி ஏழு மணிக்கு ஆசிரியர் கிடைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேஸ்புக்கில் வந்து பதிவிடுறாங்க. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பரவசமும் ஹார்ட்டின் குறிப்பீடுகளாக அந்த பதிவுக்கு விழுகின்றன. அது மட்டும் இல்லை, வித்யா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு பல பேர் வந்து வித்யாவுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்டுகள் மூலமாக பதிவிடுறாங்க. காவல் நிலையத்தில் வந்து ஆசிரியர் அழைத்து செல்கிறோம் அப்படின்னு சொல்லி முன்னாள் மாணவர்கள் சொல்லும்போது ஆசிரியர் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து என்னுடைய மகனோட போக தான் விரும்புகிறேன், மாணவர்களோட போக நான் விரும்பலை, என்னுடைய மகனோட என்னை சேர்த்து வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆசிரியர் அங்கேருந்து மீட்டு மீட்டுட்டு போய் அம்பலத்தாரா கல்லடி முகம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முதியோர் இல்லத்தில் அந்த மாணவர்கள் எல்லாருமே கொண்டு போய் வந்து ஆசிரியரை பாதுகாப்பாக இருக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து மதியம் ஒரு ஒரு மணிக்கிட்ட வந்து அந்த மகிழ்ச்சி இருக்கக்கூடிய வித்யா வந்து ஒரு திரும்பவும் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து பதிவு விடுறாங்க. இப்போ வந்து ஆசிரியரை நாங்கள் பாதுகாப்பான ஒரு இடத்துல வந்து வச்சுருக்கோம், ஆசிரியருடைய மகனை கண்டுபிடிக்கிறதுக்காக அவரை தேடக்கூடிய முயற்சியில் நாங்கள் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவையும் போடுறாங்க. அதுக்கப்புறம் வித்யாவுடைய ஃபேஸ்புக் கணக்கை போட்டு ஒரு மகிழ்ச்சியான விஷயமா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் வந்து பதிவிடுறாங்க. யார் இந்த திவ்யா, ஏன் வந்து யார் இந்த வித்யா, ஏன் வந்து இவங்க இது எல்லாமே பண்ணணும், இவங்க வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களுடைய முகநூல் பக்கத்தில் போயிட்டு இவங்களுடைய டைம்லைன் உள்ளே போய் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. அதாவது இவங்க மேக்ஸிமம் இவங்க ப பண்ணியிருக்க பதிவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வல்சா ஆசிரியர் குறித்த மலையாள மொழிகளில் நிறைய பதிவு செஞ்சுருக்காங்க. அதுதான் பயங்கரமாக வந்து வைரலாக இருக்குது. மற்ற விஷயங்கள்லாம் அந்தளவுக்கு வைரல் ஆகலை. இந்த ஆசிரியர் குறித்த விஷயந்தான் வந்து இவங்களை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இவங்க வந்து கேரளா மந்திரியான திரு தேத ஜலீல் அலுவலகத்தில் ஒரு கணினி உதவியாளராக வந்து இவங்க வேலை செஞ்சுட்டு வராங்க. திவ்யா தினமும் வந்து வீட்டிலிருந்து அலுவலகத்துக்கு கிளம்பும் போது இரண்டு உணவுப் பொட்டலங்களை தன்னுடைய கையோடவே எடுத்து செல்வாங்க. பயணிக்கிற வழியில் பசியோடு இருக்கக்கூடிய இரண்டு பேருக்கு அவற்றை கொடுப்பது தான் அவங்களுடைய வழக்கம். தினமும் ரெண்டு பேருக்காக சாப்பாடு கொடுத்துடணும். அது மட்டும் இல்லை, ஆசிரியருடைய மகனை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு விட்டாகும், விரைவில் மகனோடு ஆசிரியரை சேர்த்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரியும் ஃபேஸ்புக்கில் வந்து சமீபத்தில் ஆசிரியர் குறித்த ஒரு பதிவையும் அவங்க பதிவிட்டிருக்காங்க. வல்சா ஆசிரியர் குறித்த நிகழ்வுக்கு பல இடங்களில் இருந்தும் அவங்களுக்கு வாழ்த்துக்களும் அழைப்புகளும் வந்த வண்ணம் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, வித்யா அடிக்கடி தன்னுடைய முடிகளையும் வந்து தியானம் பண்ணிடுவாங்க. முடிகளை கூட வெட்டி மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்காகவே அவங்க அடிக்கடி முடிகளை வளர்க்குறதும், அப்புறம் மொட்டை போடுறதும், அப்புறம் வந்து முடியை வளர்க்குறதும் இதே வந்து அவங்க ஒரு சேவையாகவே வந்து செஞ்சுக்கிட்டே வராங்க. இதே போல் அவருடைய ஃபேஸ்புக்கில் பகிர்ந்த நிகழ்வுகளில் முக்கியமான இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது தசைநார் நோயால் பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கு தேவையான இருபது லட்சம் ரூபாய் பணத்தை தனி ஒருவராகவே திரட்டி அந்த சிறுவனையும் இவங்க காப்பாற்றிருக்காங்க. அடுத்தவருடைய வாழ்க்கைக்கு ஒளிகாட்டுவது வழிகாட்டுவது தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறது. இது உங்களது விஷயத்தில் உண்மை வித்யா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வித்யாவுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் வித்யாவுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.